இந்த சத்தத்தை கூட சில அப்பாங்க கேட்கலாம். நிறைய பேர் அப்பாங்களை சாதாரணமா நினைப்பாங்க. ஆனா அப்பாவுக்குள்ள அவ்வளோ வலி. நிறைய அம்மாவை குறைவா சொல்லலை, அம்மாங்களுக்குள்ள இருக்கிற வலியை நிறைய நேரத்துல டக்குன்னு பேசி நிறைய பேர் தீர்த்திக்குவாங்க. ஆனா அப்பாவுடைய வலியை மனசை விட்டு அப்பா வந்து வெளியே கொட்ட மாட்டாரு, யார்கிட்டையும் சொல்லவும் மாட்டாரு, சொல்ற அளவுக்கு யாரும் இருக்கவும் மாட்டாங்க. ஆனா அப்பா என்ன பண்ணுவார் தெரியுமா? அத்தனை வலியையும் மனசுக்குள்ள அப்படியே வச்சுட்டு அந்த வலியை ஓவர் கம் பண்ணி போய் வேலை செய்வார் பாருங்க. அந்த வலியை ஓவர் கம் பண்ணி போய் அந்த பிள்ளைக்காக செய்வார் பாருங்க. அதாங்க அப்பா, அதாங்க அப்பா. ஆனா இப்ப பிள்ளைக்கு அது தெரியாது. இப்ப பொண்ணு ஆசைப்பட்டுச்சு ஒரு பையனை. சரி, இவருக்கு விருப்பம் இல்லை, வேண்டாம் மகா, எனக்கு என்னமோ நல்லா இல்லாத மாதிரி தெரியுது, எனக்கு வேண்டான்னு தோணுது, நான் தானே இவ்வளவு தூரம் உன்னை வளர்த்தினேன், எனக்கு ஒரு நல்ல ஃபேமிலியில உனக்கு பிடிச்சி கொடுக்கறதுக்கு எனக்கு தெரியாதா, நீ போய் செலக்ட் பண்ணி வந்திருக்கிறியே. ஆனாலும் இந்த புள்ள போய் கம்பல் பண்ணி நீ எனக்கு இதை பண்ணி வச்சு தான் ஆகணும்னு சொல்லும்போது சரி பண்றப்பா அப்படின்னு பண்ணுவாரு. ஆனா அந்த வலியோடு அவர் பண்ணுவார், வலியோட பண்ணுவார். ஏன்னா அவருடைய ஸ்தானம், அவருடைய ஸ்தானம். இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேருக்கு ஆண்டவர் அப்படிப்பட்ட ஸ்தானத்தை தான் ஆண்டவர் உங்களுக்கு தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்காக ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், என் கூட ஆண்டவர் பேசினார். நான் கொஞ்ச நாளா எதுவுமே செய்யறது இல்லை பாஸ்டர், நான் எல்லாத்தையும் விட்டேன். நான் நல்ல மனசோட நான் செய்யலை, என் மனசு சரியில்லை. ஆனா என்ன ஆண்டவர் வந்து இந்த வாலிப தம்பி கூட இருக்கலாம், தங்கச்சி கூட இருக்கலாம், பாஸ்டர் உண்மையிலே நான் அப்படிதான் நினைச்சிட்டு வந்தேன். இவ்வளவு மன வருத்தத்தோட நான் போய் எங்க நிக்கிறதுக்கு, இவ்வளவு கஷ்டத்தோட எல்லாருமே நல்லா இருக்காங்களே, நான் மட்டும் ஏன் நல்லா இல்லை? நான் உங்களுக்காக ஸ்பெஷலா நான் ஜெபம் பண்ண விரும்புறேன். என் கூட ஆண்டவர் பேசினார், எனக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், நான் இப்படிதான் இருக்கிறேன், எனக்கு என்னமோ ஒரு காலத்துல எதுவும் பண்ண வேண்டாம்னு தோணுது, எனக்கு அவ்வளவு வலி இருக்குது. உடைய கரங்களை உயர்த்துங்கள், உங்களுக்காக நான் ஜெபிக்க போறேன். அப்படி இருக்கிறவங்க மட்டும், அப்படி இருக்கிறவங்க மட்டும் நல்ல கையை மேல உயர்த்தி, நல்ல கையை மேல உயர்த்தி பாஸ்டர் எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. உங்களுக்காக ஒரு பாரத்தோட நான் ஜெபிக்கிறதுக்கு விரும்புறேன்.